தற்போது விறுவிறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் சீரியல் என்றால் அது Anna serial என்று சொல்லலாம். Anna serial என்ன அடுத்து நடக்க போகுது என்பதை பார்ப்போமா? அதாவது சண்முக பரணியும் சேர்ந்து தான் இவன் வெங்கடேசை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது வெங்கடேஷ் வந்து இந்த தப்பெல்லாம் வெங்கடேஷ் தான் செஞ்சாங்க, அவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, வெங்கடேஷ் தான் இத்தனைக்கும் வெங்கடேஷ் மட்டும்தான் காரணம்னு சொல்லி பரணி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி வெங்கடேஷ் தான் இதுக்கெல்லாம் காரணம், வெங்கடேஷ் வீட்டில் வந்து ரைடு வேணும்னு சொல்லி முத்துப்பாண்டிட்டன்னு சொல்லி முத்துப்பாண்டி ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமாக வந்து அந்த டீ கடை டீ கடைக்காரனை வந்து தேடி பிடிச்சிட்டாரு. அந்த தேடி பிடிச்சி இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு சொல்லிடணும் என்று சொல்லி ஒரு பக்கம் பயன்படுத்திட்டு இருக்காரு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வெங்கடேசனோட அம்மா வந்து பிடிபட்டுறாங்க. வெங்கடேசனோட அம்மா பிடிபட்டு வெங்கடேஷ் வந்து எப்படியாவது இவனுக்கு வந்து இந்த தகவலை தெரிவிக்கணும், இல்லாட்டி வெங்கடேஷ் ரொம்பவே மாட்டி சிக்கலில் மாட்டிக்க போறான்னு சொல்லி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துக்கு தனியாக போய் வெங்கடேஷ்க்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி நீ மாட்டிக்க போற வெங்கடேஷ், நீ எப்படியா தப்பிச்சிருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பரணி அதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி இசக்கிட்ட சொல்லிடுறாங்க. இசக்கி ரத்னா எல்லாத்துலேயும் சொல்லிடுறாங்க, வெங்கடேஷ் தான் இதுக்கு காரணம், வெங்கடேஷை வீட்டை விட்டு எங்கேயும் அனுப்பிடாதீங்க, வெங்கடேஷை வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்குங்க, இவனை வந்து நான் பார்த்துக்கிறேன், அண்ணன்ட்ட சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக வந்து பார்த்துப்பாங்கன்னு சொல்லி வெங்கடேஷ் வெங்கடேஷை பற்றி எல்லா உண்மையும் இசக்கிட்ட சொல்லிடுறாங்க. இசக்கி இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி ஏற்கனவே இசைக்கு சும்மாவே பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இப்போ வெங்கடேஷ் வந்து எனக்கு ஒரு தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, நான் வெளியே போயிட்டு வரேன்னு சொன்னால் எங்கே நீ வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லி மிரட்டிகிட்டு இருக்கா ரத்னா. அதெல்லாம் ரத்னாவே தள்ளி விட்டு அவன் போகும்போது தான் ரத்னாவோட தங்கச்சி வந்து இசக்கி இசக்கி வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இசக்கியும் திருப்பி தள்ளி விட்டுறாங்க. இசக்கி தள்ளி விட்டதுக்கு அப்புறம் தான் என்ன சொல்கிறாங்க, இசக்கியோட தங்கச்சி வந்து இப்போ எங்கே போவேன் நான் பார்க்குறேன்னு சொல்லி ஒரு சின்ன கத்தி மாதிரி வச்சு நீ எங்கே போவேன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க.
நீ.
கண்டிப்பாக வந்து இசக்கி தங்கச்சியை தாண்டி வந்து வெங்கடேஷ் போவானா இல்லை மாட்டிக்கொள்வாரா என்றுதான் தற்போது நடந்து கொண்டிருக்கும் புதிய திருப்பங்கள் நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வெங்கடேஷுக்கு இந்த சூழ்ச்சி செய்வதற்கெல்லாம் யார் காரணம் என்பதை அவன் கண்டிப்பாக மாட்டிக்கொண்ட உண்மையை உடுத்து போடுவான். ஏனென்றால் தற்போது சவுந்தரபாண்டியன் தான் இதுக்கெல்லாம் காரணம், அவர் மட்டும்தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய சொல்லுவாருன்னு சொல்லி ஓரளவிற்கு வந்து பரணி யூகித்திருக்கும் சூழ்நிலையில் கண்டிப்பாக இனி நடக்க இருக்கும் திருப்பங்களை பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது பரணிக்கு சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது. வெங்கடேஷ் மட்டுமே தனியாக செஞ்சிருக்க மாட்டான், வெங்கடேஷுக்கு துணையாக வந்து கண்டிப்பாக வந்து யாராவது கூட சேர்ந்து செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி சண்முகத்திட சொல்லி கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.